கர்நாடக மாநிலம் குடகு மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு பிறந்தவர் darshan. இவரது தந்தை தூகுதீபா srinivas kannada திரைப்படங்களில் எதிர்மறை பாத்திரங்கள் ஏற்று நடித்து பிரபலமானவர். திரை குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பினும் வெள்ளித்திரையில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு எளிதாக கிடைக்கவில்லை. தனது திரையுலக பயணத்தை சின்னத்திரையில் துவங்கி பின் வெள்ளித்திரைக்கு நகர்ந்தார். பல்வேறு முயற்சிகளுக்கு பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான மகாபாரதா எனும் திரைப்படத்தில் சிறு பாத்திரம் ஏற்று நடித்தார். இதன்போது இவருக்கு வயது இருபது மட்டுமே. தொடர்ந்து இரண்டாயிரமாம் ஆண்டு kannada திரையுலகின் மெகா ஸ்டார் அம்பரீஷ் மற்றும் சிவராஜ்குமார் நடிப்பில் வெளியான devara எனும் திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. தொடர்ந்து பல்வேறு துணை வேடங்களில் நடித்து வந்த darshan இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வெளியான மெஜஸ்டிக் எனும் திரைப்படத்தில் நாயகனாக அறிமுகமானார். இப்படம் வர்த்தக ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. இதனிடையே இரண்டாயிரமாம் ஆண்டு நடிகர் vijayakanth நடிப்பில் தமிழில் வெளியான வல்லரசு எனும் திரைப்படத்தில் darshan சிறு பாத்திரம் ஒன்றில் நடித்தார். தமிழில் இவர் நடித்த ஒரே படம் இதுதான். நடிகர் darshan திரைப்படங்களில் அவரது சண்டை காட்சிகள் பெரிதாக பேசப்படும். இதற்கு காரணம் அவர் ஒரு தற்காப்பு கலைஞர் என்பது தான். அவரது பயிற்சிகள் திரையில் ரசிகர்களை வியப்பில் மூழ்கடிக்கும் அஸ்திரமாக அமைந்தது. திரைப்படம், தற்காப்பு பயிற்சிகளை தவிர்த்து கார், மோட்டார் பைக்குகளில் ஆர்வம் அதிகம் கொண்டவர் darshan. மேலும் அரிய வகை மோட்டார் வாகனங்களை சேகரித்து வைக்கும் வழக்கத்தையும் இவர் கொண்டுள்ளார்.